வணக்கம், நான் கதிரவன். இங்கே ஒரு செவ்வகத்தினுடைய நீளம் கொடுத்துருக்குறாங்க மற்றும் அதனுடைய அகலம் கொடுத்துருக்காங்க. அப்போ லென்த்தும் இருக்குது, பிரெத்தும் இருக்குது. லென்த்தோட வேல்யூ மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு, பிரெத்தோட வேல்யூ மூணு எக்ஸு மைனஸ் ரெண்டு. இது ரெண்டு விதமாக போடலாம், எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஏ ப்ளஸ் பி அந்த ஃபார்மேட்லேயும் இது ஏ மைனஸ் பி ஃபார்மேட்லேயும் இருக்குது. அப்படி போட்டாலும் சரி, இல்லை வேறு மாதிரி போடணும்னாலும் நான் சொல்லித்தரேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஃபார்மேட்டில் போடும்போது எப்படி வரும்னா A square minus B square, இந்த ரெண்டையும் பெருக்கணும். ஏன் பெருக்கிறோம் அப்படின்னா இப்போ செவ்வகத்தினுடைய நீளம் என்ன வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். L into B. அப்போ இது ரெண்டையும் பெருக்கிறோம். பெருக்கணும்னா இது ரெண்டையும் பெருக்கிறதுக்கு சமம். அப்போ A A plus B into A minus B formula என்ன வரும்? A square minus B square. அப்போ ஏங்கிறது மூணு எக்ஸு, இப்போ மூணு x the whole square minus ரெண்டு ஸ்கொயர். மூணு எக்ஸ் ஸ்கொயர்னால் ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸு நாலுன்னு வரும். அப்போ ஒம்பது இன்ட்டு இருபதை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா நானூறு மைனஸ் நாலு. அப்போ ஒம்பது நாங்க முப்பத்தி ஆறு, மூவாயிரத்தி அறநூறு மைனஸ் ஒரு நாலு அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அப்போ விடை அவ்வளோதான், மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. இல்லை சார் எனக்கு இது புரியலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எக்ஸினுடைய மதிப்பை இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். மூணு இன்ட்டு இருபது ப்ளஸ் ரெண்டு, அறுபது ப்ளஸ் ரெண்டு அறுபத்தி ரெண்டு வருமா? அது நீளம், லென்த்து, சரிங்களா? அடுத்து பிரெத்து மூணு இன்ட்டு இருபது அறுபது, அறுபது மைனஸ் ரெண்டு ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி ரெண்டையும் ஐம்பத்தி எட்டையும் பெருக்கிற வேண்டியதான். பெருக்கிட்டாலும் இதே தான் வரும். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.